ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே ஆங்கில புத்தாண்டை பார்த்துட்டீங்க. இப்ப பார்க்கக்கூடிய பலன் தமிழ் புத்தாண்டு. ஒரு தமிழனா பிறந்தால் தமிழ் புத்தாண்டு அனைவருமே எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாருமே பார்க்கக்கூடிய பலன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த வருஷம் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது. ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துடைய பேர் என்னங்க? அதாவது விசுவாசு வருடம். இந்த வருஷம் வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குரோதி வருடம், இது வந்து விசுவாசு வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர்லயே பாருங்க நிறைய அர்த்தம் இருக்கு பாருங்க. இந்த வருஷத்துல யார் ராஜா வரார்? சூரிய பகவான் ராஜா வராருங்க. இது மிகப்பெரிய ஒரு யோகம். அப்ப சூரிய பகவான்னா என்ன? நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய இந்த வருஷத்துல அதிகமா இருக்கும். வெப்பநிலை அதிகமா இருக்கும். அரசாங்க அரசியல நிறைய விஷயங்கள் மாற்றம் வரலாம் இந்த வருஷத்துல. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடான விஷயம் நிறைய நடக்கும். நிறைய எல்லாமே நேர்வழியில மட்டும் போகக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துல கண்டிப்பா உண்டு. இதான் இந்த வருஷத்துடைய பலன். பொதுவா பாருங்க, இந்த 12 ராசிக்கும் இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் குரு சுக்ரன் டிவி சேனலுக்கு, நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. பயங்கரமா ஒரு விஷயத்தை யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த விருச்சக ராசி தான். இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. விருச்சக ராசியுடைய கேரக்டர் சொல்றேன். பயங்கரமா ஒரு விஷயத்த முடிவு பண்ணி இறங்குவாங்க. ஆனா ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. எப்படியாச்சும் காரியத்தை சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் விருச்சக ராசிட்டு அதிகமா இருக்கும். தன்மானம், தைரிய குணம், விடாமுயற்சி, வெற்றி அடையக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். நிறைய பேர் இந்த மருத்துவர், சயின்டிஸ்ட்னா பாருங்க இந்த ராசியில இருப்பாங்க. பாருங்க, ஒரு பயமுறுத்துற வேலையும் அசால்ட்டா பார்க்கக்கூடிய ஒரு தைரிய குணம் யார்கிட்ட இருக்கும்? விருச்சக ராசியில இருக்குங்க. எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. எப்படியாச்சும் அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை இருக்கும். அந்த வேலையை முடிச்சுட்டு தான் வெளியில வருவாங்க. இதுதான் விருச்சகத்துடைய குணமே.
அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். எல்லாரும் ஆங்கில புத்தாண்டு தான் மெயினா நிறைய பேர் எடுக்கிறாங்க. இந்த தமிழ் புத்தாண்டை நிறைய பேர் மறந்துடுறாங்க. தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு தமிழனுமே கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா தமிழ் புத்தாண்டுல அவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? அப்ப தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது விருச்சக ராசிக்கு? நல்லதா கெட்டதா? பொதுவாக பாருங்க, இந்த தமிழ் புத்தாண்டு நம்ம பாக்குறோம்னா மெயினா பாருங்க, இந்த வருட பலனே பாருங்க, இந்த 3 கிரகத்தை வச்சு தான் மையமா எடுக்க முடியும். ராகு கேது, குரு பகவான், சனி பகவான், இதுதான் அதிக நாட்கள் பயணிக்கும். இந்த வருஷத்துல எல்லாமே கிரகம் பெயர்ச்சி ஆகுது பாருங்க. குரு பகவான் ஆகிறாரு, ராகு கேது ஆகுது, சனி பகவான் ஆல்ரெடி ஆயிட்டாரு. அப்ப இது எல்லாமே இந்த கிரகத்தை தான் சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது பாருங்க, விருச்சக ராசிக்கு பாருங்களேன், இந்த வருஷத்துல 4ஆம் இடத்துல ராகு, 5ஆம் பாவத்துல சனி பகவான், 8ஆம் இடத்துல குரு பகவான், 10ஆம் இடத்துல கேது பகவான். இதுதான் கிரகமைப்பு. 5ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியை முடிச்சுட்டு இப்ப 5ஆம் இடத்துக்கு சனி பகவான் போனது ரொம்ப உங்களுக்கு விசேஷம் பார்த்துக்கு. இந்த 4ஆம் இடத்துல இந்த ராகு வந்தது அதை விட சூப்பர் விசேஷம். 10ஆம் இடத்துல கேது வந்தது அதை விட சூப்பர் விஷயம். 10ல ஒரு பாவி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது பழமொழி உங்களுக்கு பொருந்தும். இப்ப நிறைய பேருக்கு பாருங்க, இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம எடுத்து சொல்லலாம். நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா சொல்லலாம். சூப்பரா டைமிங் பக்கா வேலை செய்யும். கன்னிராசியை பொறுத்தவரை எல்லாமே நல்லா இருக்கும். இனிமே கன்னிராசி எது தொட்டாலும் பாருங்க, இந்த விருச்சக ராசிக்காரங்க பாருங்க, நிறைய ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ஏன்னா விருச்சகத்தை பொறுத்தவரை நிறைய ஒரு பிரச்சனை, தடை எல்லாமே பார்த்துட்டீங்க விருச்சகத்துல பிறந்தவங்க. ஏன்னா இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, நிறைய பேருக்கு பாருங்க தொழில் சார்ந்த பிரச்சனை, வண்டி வாகனத்துல பிரச்சனை, தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம இந்த விருச்சக ராசிக்கு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றோம்னா, நிறைய பேர் பாருங்க, ரீசெண்டா பார்த்தா செவ்வாய் வந்து ஒரு 3-4 மாசமா நீசமா இருந்தார். நிறைய பேர் மருத்துவமனைக்கு போகாத ஆளே இந்த விருச்சக ராசியில இருக்க மாட்டாங்க. ஒரு மனக்குழப்பம் இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க. நிறைய ஒரு குழப்பம், சரியான ஒரு விஷயத்துல முடிவெடுத்து ஒரு விஷயத்த இறங்கி அந்த விஷயத்த முடிக்க முடியல. விருச்சக ராசி அவ்வளவு ஒரு குழப்பத்துல இருந்தார். நிறைய ஒரு மந்தமான தன்மையை பார்த்துட்டாங்க. நிறைய தடைகளை சந்திச்சுட்டாங்க. லைஃப்ல என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது சார்ந்த பிரச்சனை, நிறைய ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது யாருன்னா இந்த விருச்சக ராசியரை பார்த்தாங்க. இனிமே பாருங்க, நல்ல நல்ல ஒரு மாற்றமா அவங்க விருட்சத்துக்கு கண்டிப்பா அமையும். எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய ஒரு வெற்றிகள் கண்டிப்பா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும் விருச்சக ராசியை பொறுத்தவரை. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்து விருச்சக ராசி. இப்ப பாருங்க, இந்த வருஷத்துல பாருங்க, 8ஆம் இடத்துல குரு போனாலும் உங்களுக்கு பாதிப்பு கிடையாது.
சனி பகவான் 5ஆம் பாவத்திலிருந்து பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. 4ஆம் இடத்துல ராகு இருந்து சூப்பரா கொடுப்பாரு. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் சேஞ்ச் பண்றது இப்பதான் பண்ணுவாங்க பாருங்க. கடன் பிரச்சனையை கொஞ்சம் பேஸ் பண்ணி அடைப்பாங்க. நிறைய பேர் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை சரியாகி உங்களுக்கு வருமான பொருளாதாரத்துல வருமானம் எப்படியோ குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்த்துருவார் 7ஆம் பார்வையாக. இப்ப வருமான இன்கம் சார்ந்த விஷயம் குறை இல்லாம கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா விருச்சக ராசிக்கு அமைஞ்சே தீரும். இப்ப வருமான தடை இல்லை, பொருளாதார தடை இல்லை, நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துல அழகா இருக்கு. 10ல கேது இருக்கிறதால பல தொழில் பண்ணலாம். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் வரும் கண்டிப்பாக, பர்ஃபெக்டா அமையும். வேலை பார்க்குறவங்க வெளியூர்ல வேலை பார்க்கலாம், வேலை உத்தியோகம் சேஞ்ச் பண்ணலாம். இதுக்கான அமைப்பு கண்டிப்பா உங்களுக்கு அமையும். ஆனா வேலை உத்தியோகம் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வந்து தான் ஆகும். இதுல மாற்றவே முடியாது பார்த்துக்கோங்க. ஏன்னா உத்தியோகத்துல நல்லா நிறைய பேருக்கு ப்ரொமோஷன், உயர் பதவிகள், மேலிடத்துக்கு நல்லா போகக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே பர்ஃபெக்டா அமையக்கூடிய அமையும் கண்டிப்பா அமைஞ்சே தரும் பார்த்துக்கணும். அப்ப இதுல எந்த ஒரு தடையும் நான் விருச்சக ராசிக்கு சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. நல்ல ஒரு பர்ஃபெக்டா டைம் வேலை செய்து கரெக்டா மூவ் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, வீடு வாங்கணும், நான் வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இதெல்லாம் பண்ணணும்னா கண்டிப்பா பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு. ஏன் வாங்கலாம்? 4ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தை திரிகோணத்துல ஏறிட்டாரு, இப்ப வாங்கிக்கலாம் வாங்க மாட்டீங்களா? கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும். ஏன்னா சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் சனி சுயசாரத்துல போறாரு. அப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுப்பேன். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு நட்பு கிரகம், அதனால சொல்றேன். இட பிரச்சனை சரியாகும், பூமி பிரச்சனை சரியாகும், சகோதர சரி நல்லா இருக்கும், அம்மாவுடைய சப்போர்ட் கிடைக்கும், அம்மாவுடைய சொத்துக்கள் கிடைக்கும். இதெல்லாம் கண்டிப்பா சொல்லலாம், விருச்சக ராசி சொல்லலாங்க. ஏன்னா 5ஆம் இடத்துக்கு சனி அற்புதமா கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு கெடுக்கக்கூடிய அமைப்பு கிரகம் கிடையாது. உடம்பு கூடிய நோய்கள் இப்போ கொஞ்சம் குறையும், உடம்பு தாக்கம் பிரச்சனை குறையும், வழக்கு பிரச்சனை குறையும், வம்பு வழக்கு பிரச்சனை குறையும், எல்லாமே பாருங்க, எதிரி பிரச்சனை குறையும், எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களாம் ப்ரொமோஷன் வரலாம், அதெல்லாம் நம்ம சொல்லலாம், கண்டிப்பா கிடைக்கும். திருமண வாழ்க்கை தம்பதிகள் நிறைய பேருக்கு தடைகள் இருக்காது. காதல் திருமணம் இப்ப கைக்கூடி வரும். ஏன்னா சனி பகவான் 3ஆம் பார்வையா 7ஆம் இடத்தை பார்ப்பார். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு இப்ப அமையலாம். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கலாம். ஏன்னா குழந்தை பாக்கியம் எல்லாமே நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டே இருப்பீங்க. அந்த குழந்தை பாக்கியம் அமைப்புகள் வரக்கூடிய அமைப்புலாம் நல்லா இருக்கும் பார்த்து. தந்தை தாயுடைய சப்போர்ட் நல்லா இருக்கும் நிறைய பேருக்கு. பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். மெயினாக அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், மாணவ மாணவிகள்லாம் கண்டிப்பா அரசாங்க வேலைக்கு எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு, யாருமே விட்டுறாதீங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும் பார்த்துக்குங்க. எந்த துறையில நீங்க படிச்சாலும் சரி, மருத்துவத்துறைக்கு படிச்சாலும் சரி, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறைக்கு படிச்சாலும் சரி, இல்லை ஐடிஐ ஃபீல்டில் போனாலும் சரி, இல்லை அக்கௌண்ட்ஸ்காரங்களுக்கு படிப்பு எந்த ஒரு படிப்பு நல்ல ஒரு மாற்றங்கள் வரும் பாருங்க. நிறைய பேர் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும் பார்த்துக்குங்க. நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட துறை, மெக்கானிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. இப்போ எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும் வாழ்க்கையில, எல்லாமே ஒரு வெற்றியா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமைய போது பார்த்துங்க.
இப்ப நட்சத்திர பலன் இதுல பார்ப்போம். வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது விஷானத்துல பிறந்துட்டா பாருங்க, எல்லாமே ஒரு பொறுமையான குணமும் ஒரு அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் ஒரு விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, விஷானத்துல பிறந்தவங்க ஒரு பொண்ணான ஒரு டைமை பாக்குறீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். தடைகளை வெல்லக்கூடிய நேரம் இந்த விஷாகனத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஆனா இப்ப கண்டிப்பா ஒரு மாற்றம் பண்ணி தான் ஆகணும். பொருளாதார வருமானத்தாண்டி ஒரு வெளியூரோ இடம் விட்டு இடம் போறதோ இந்த வருஷத்துல கண்டிப்பா அமையலாம் பாத்துக்கோங்க. ஆனா இடத்துல பூமியில காசு பணத்தை நிறைய போட்டுக்குங்க. ஆனா சுபகாரிய சுப செலவு குடும்பத்துல நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க பாத்துங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும் பாத்துங்க இந்த விசாகனத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த அனுசனத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும் உங்களுக்கு. இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. எப்போதுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நீங்க பாருங்க, குடும்பத்துல இனிமே அனுசனத்துல பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டாங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியிலோ நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். நல்ல ஒரு காரியம் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா அமையலாம். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். நல்ல ஒரு மாற்றம், ஒரு அமைப்பு, அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை, அரசியல் சம்பந்த விஷயங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே பாருங்க பர்ஃபெக்ட் அமையும். அப்ப நீங்க கரெக்டா மூவ் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அனுசரத்தில் பாருங்க அற்புதமா இருக்கும் பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கேட்டன்ஸ்ல பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு அறிவுக்கேற்ற அனுகூலம் வரும் பாருங்க இந்த கேட்டன்ஸ்ல பிறந்தவங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, வேலை உத்தியோகம் தடை எல்லாமே பிரச்சனை நிறைய பார்த்தீங்க. நீங்க பார்க்க மாட்டீங்க. இனிமே உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வண்டி வாகனம் வீடு பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே தேடி வருது. Commission agency, real estate business, share marketing இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள் எல்லாமே பாருங்க பர்ஃபெக்டா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். அப்ப நீங்க கிணத்துல பார்த்தவங்க தைரியமா எல்லா விஷயத்தையும் இறங்க, கண்டிப்பா வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை ஒரு விபரீத ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.